வணக்கம். இன்று சிவன் பாடலொன்றை கேட்டு இறையின் அருளை பெறுவோம். நான்காம் திருமுறை பாடலான திருநாவுக்கரசர் அருளிய திரு அங்கமாலை தலையே நீ வணங்காய் பாடல். தலையே நீ வணங்காய் தலை மாலை தலை கணிந்து தலையாலே பலி தேரும் தலைவனை தலையே நீ வணங்காய். கண்காள் காண்மீன்களோ கடல் நஞ்சுண்ட கண்டன் தன்னை என்றோல் வீசி நின்றாடும் பீரான் தன்னை கண்காள் காண்மீன்களோ செவிகாள் கேண்மீன்களோ சிவன் எம்மீரை செம்பவள எரிபோல் மேனி பிரான் தீரம் எப்போதும் செவிகாள் கேண்மீன்களோ. மூக்கே நீ முரலாய் முது காடூரை முக்கண்ணனை வாக்கே நோக்கிய மங்கை மணாளனை மூக்கே நீ முரலாய் வாயே வாழ்த்து கண்டாய் மத யானை ஊறி போர்த்து பேய்வாழ் காட்டகத்தாடும் பிரான் தன்னை வாயே வாழ்த்து கண்டாய். நெஞ்சே நீ நினையாய் நிமிர்புன் சடை நின்மலனை மஞ்சாடும் மலை மங்கை மணாளனை நெஞ்சே நீ நினையாய். கைகால் கூப்பி தொழி கடி மாமலர் தூவி நின்று பைவாய் பாம்பரை ஆர்த்த பரமனை கைகால் கூப்பி தொழீர். ஆக்கை ஆர்பயனின் அரண் கோயில் வலம் வந்து ஊக்கை யாலட்டி போற்றி என்னாதறிவு யாக்கையால் பயனின் கால்களால் பயனின் கரை கண்டன் உரை கோயில் கோல கோபுர கோகரணஞ்சூழா கால்களார் பயனின் உற்றார் அருளரோ உயிர் கொண்டு போம்பொழுது குற்றாலத்துறை கூத்த நல்லால் நாம குற்றார் யாருளரோ.
இருமாந்து இருப்பன் கொல்லோ ஈசன் பல்கனத்தென்னப்பட்டு சிறுமானேந்தி தன் சேவடிக்கு சென்றங்கு இருமாந்திருப்பென் கொல்லோ, இருமாந்திருப்பென் கொல்லோ. தேடி கண்டு கொண்டேன் திருமாலோடு நான் முகனும் தேடி தேடனா தேவனை என்னுள்ளே தேடி கண்டு கொண்டேன். தேடி தேடனா தேவனை என்னுள்ளே தேடி கண்டு கொண்டேன். நான் தேடி கண்டு கொண்டேன். நன்றி, வணக்கம்.